கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சலுண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்துக் கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்வது எப்படி? கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது ஒருத்தர் நல்லா உலக ஆஸ்தியாக இருக்காங்க, அவருடைய சொந்த சகோதரன் ஒரு பொருளாதாரத்தில் ஏதோ குறைச்சல் வருது. ஒரு குறைச்சல் வரும் பொழுது அவனுக்கு அது கொடுக்காம இருந்தான்னா, இவனுக்கு ஆஸ்தி இருக்குது கொடுக்காம இருந்தாங்கன்னா, அப்போ அந்த தேவ அன்பு இல்லை. நீ அதுக்கு காணிக்கை கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் நீ உன்னுடைய கொடுக்கலையே, தேவ அன்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த குறைச்சல் அப்படின்னாலே இப்போ நம்ம தெரியும், ஆக்சுவலாக அடிப்படையான மனிதனுக்கு தேவை உணவு, உடை, ஒரு தங்கு இடம், இந்த மாதிரி அடிப்படையான தேவைகளுக்கு உங்கள் சகோதரன் கஷ்டப்பட்டாங்கன்னா, ஒரு வியாதியாக இருப்பாங்க, மருத்துவ செலவுக்கோ, உணவு கஷ்டப்பட்டாங்களோ, உடைக்கோ, இந்த மாதிரி ஏதாவது அத்தியாவசியம் கஷ்டப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். ஏன்னா அந்த தேவ அன்பு அதன் மூலம் தான் கிரியையில தெரியுது. தேவ அன்பு கண்ணால் பார்க்க முடியாது, அதாவது நம்ம கிரியையில பார்க்கலாம். ஓ, இவன் கொடுக்கும்போது தான், ஓ இவன் ஆராதிக்கிற தேவன் சொல்லியிருக்காரு, அப்போ தேவன் எப்படி உள்ளவர் அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு சாட்சியா இருக்கீங்க. அவருடைய வசனத்துக்கு, அவருடைய கற்பனைக்கு, அந்த வசனத்துக்கு நீங்க வந்து ஒரு உருவமா இருக்கீங்க. அது ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை. நீங்க அப்படி செய்யாம அந்த காணிக்கை நீங்க காணிக்கை கொடுத்தேன், சர்ச்சைக்கு கொடுத்தேன், வேறையா கொடுத்தேன், ஆனா உங்க சகோதரன், உங்க தெரிஞ்ச உங்க சகோதரன் பட்டினியா தூங்கிட்டு இருக்கான், நீ பட்டினியா தூங்கிட்டு இருக்கான், சாப்பாடு எல்லாம் தூங்கிட்டு இருக்கான், நீங்க எங்கெல்லாமோ கொடுத்தேன் அங்கெல்லாம் கொடுத்தேன்னு சொன்னா கூட அது அவன்கிட்ட தேவன்பு கிடையாது இருக்குது அப்படின்னு தான் பைபிள் சொல்லுது. ஸோ இந்த வேலையில நம்மளும் அதே மாதிரி ஏதோ ஒரு காரியத்துல நம்ம குடி வந்த சகோதரர்களோ சகோதரியா இருந்தாலும் சரி, யாராவது கஷ்டப்பட்டுருப்பாங்க, உணவுக்கே வழி இல்லைன்னு இருப்பாங்க, நம்ம எங்கேயா காணிக்கை கொடுத்தோம், அப்படியே கொடுத்தோம், அப்படியே அந்த மாதிரி அவங்கள கண்டு பண்ணுவாங்க, அவங்க பட்டியல இருப்பாங்க, நம்ம எங்கேயா கொடுத்துருப்போம். அப்படி இதாக கொடுத்து தேவ அன்புக்கு நம்ம சாட்சி இல்லாமல் வாழ்ந்ததுமானால் இந்த ஒரு விஷயம் கற்றுட்டு அர்ப்பணிப்போம், மன்னிப்பு கேட்போம், இந்த வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்போம், அதை செய்வோம். கண்டிப்பாக உங்க காரியங்களை கர்த்தர் ஆஸ்வதிப்பார். ஆஸ்வதினா பொருளாதாரத்தை மட்டும் இல்லை, எல்லாவற்றிலும் கர்த்தர் ஆஸ்வதிப்பார். யோபுக்கும் அவனோட எல்லா வேடத்துக்கு காத்தார், எல்லாவற்றிலையும் ஒரு பாதுகாப்பு, எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். நீங்க அவங்க குடும்பத்தில் கையிட்டு எல்லாவற்றிலையுமே ஒரு தெளிவு, ஒரு வெளிச்சம் இருக்கும். அது கர்த்தர் கிருபை செய்வார். உலகத்தில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுவார். அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.